என்ன சொல்றாரு இந்த விவாதத்துல வந்து? அல்லாஹ்வுக்கு உருவம் இருக்கா இல்லையா பதில் சொல்லுன்னு சொல்றோம். அல்லாஹ் வந்து அரிசுக்கு அப்பால அரிசுக்கு அப்பாலன்னு சொல்லிட்டு இருக்கீங்களே, அல்லாஹ்வுக்கு உருவம் இருக்கா இல்லையா பதில் சொல்லுங்கன்னு சொல்றோம். நீங்க உருவ வழிபாட்டை கற்பிக்கின்றீர்களே, அரிசுக்கு அப்பாலன்னு சொன்னா அல்லாஹ்வுக்கு உருவம் இருக்குன்னு அர்த்தம். குறிப்பிட்ட ஒரு இடத்துல அல்லாஹை கொண்டு நிப்பாட்டுறீங்க அப்படின்னு சொன்னா அது முஜஸ்ஸிமாக்களுடைய உருவ வழிபாட்டுகளுடைய கொள்கை அல்லவா? என்ன கொள்கையில நீங்க இருக்கீங்க? அல்லாஹ்வுக்கு உருவம் இருக்கா இல்லையா அப்படின்னு ஜமாலி ஹசரத் அவர்கள் கேள்வி கேட்கிறாங்க. அந்த கேள்விக்கு ஜஹரான் என்ன பதில் சொல்றாங்க பாருங்க.
அடுத்து இப்னு ஹஜர் போன்ற நவவி போன்ற அறிஞர்கள் உருவம் கற்பிப்பதற்கு எதிரானவர்கள். நாங்க இப்ப உருவத்தை கற்பிச்சோமா? உருவம் கற்பிக்கிற எங்க கொள்கையா? உருவம் கற்பிக்கிறது வழிகேடுங்கிறது எங்க கொள்கையும். முஜஸ்ஸிமாக்களுக்கு நாங்கள் எதிரி. அல்லாஹ் ஜிஸ்ம் என்று நாங்கள் சொல்லவில்லை, அல்லாஹ்க்கு ஜசத் இருக்குன்னு சொல்லவில்லை, உடல் சரீரம் இருக்குன்னு சொல்லவில்லை. அந்த ரப்புல் ஆலமீனுக்கு அல்லாஹ் என்ன சொன்னானோ ஹதீதுகளில் நாங்கள் ஆய்ந்தறிந்த வகையில் என்ன இருக்குதோ இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது சிபத்துகள் நாம பார்த்த வகையில தெரியுது. இருக்கிறத நம்புறோம், அவ்வளவுதான். காரணம் வந்தா காரணத்தோடு நம்ம என்ன பண்ணுவோம், எடுத்து சொல்லுவோம். பேர்களை சொல்லவில்லை, பண்புகளில். அப்ப உருவம் கற்பிக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி உருவம் கற்பிக்கிறதுக்கு எதிரி அப்படிங்கிறாரு இப்னு ஹஜர் மாதிரி தான் உருவம் கற்பிக்கிறதுக்கு நாங்கள் என்னது எதிர்ப்பானவர்கள் தான். இறைவன் இல்லை
சரி
நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர்,
சரி, இவர் உருவம் கற்பிப்பதற்கு எதிரானவர்களாம். அல்லாஹ்வுக்கு ஜசது இல்லை, ஜசதுனா உடல் சரீரம். அல்லாஹ்வுக்கு உருவம் இல்லை, சரீரம் இல்லை, அந்த கொள்கைக்கு நாங்கள் அப்பாற்பட்டவர்கள், எதிரானவர்கள் அப்படின்னு சொன்னாரா? எல்லாம் காதால கண்ணால பாத்தீங்களா, கேட்டீங்களா? நாங்களும் பார்த்தோம் கேட்டோம். என்னடா இவரு அரிசுக்கு அப்பால கொண்டு அல்லாஹ்வை சொல்ல இருக்கிறான்னு சொல்லி போட்டு இப்ப என்ன சொல்றாரு? உருவம் இருக்கான்னு கேள்வி கேட்கிறோம், உருவம் இல்லைன்னு சொல்றாரு. இது எப்படி புரியுறதுன்னு கொஞ்சம் யோசிச்சுக்கிட்டு இருந்தோம். அடுத்து என்ன செஞ்சோம் அப்படின்னு கேட்டா, அல்லாஹ்வுக்கு உருவம் இல்லையா என்னப்பா, எப்படி அரிசுக்கு அப்பாலன்னு சொல்ற? அல்லாஹ்வுக்கு உருவம் இல்லைங்கிற, அல்லாஹ்வுக்கு உருவம் இல்லைன்னு சொல்லி போட்டு அரிசுக்கு அப்பால அரிசுக்கு அப்பாலன்னு எப்படி சொல்ற? அல்லாஹ்வுக்கு உருவம் இருக்கு தெளிவுபடுத்து தெளிவுபடுத்து திரும்ப திரும்ப ஜமாலேசு கேட்கறாங்க. கேட்ட உடனே ஒரு மனசன் ஒரு கேள்வி கேட்டா அஞ்சு நிமிஷத்துலயே கொள்கையை மாத்துவான். இந்த ஆள் மாத்துறாரு பாருங்க. நம்பர் அஞ்சு.
புரியலைங்கிறது தெரிஞ்சு போச்சு. அல்லாஹ்வுக்கு உருவம் இருக்கின்றால் அது வந்து அல்லாஹ்வுக்கு உருவம் இருக்கா இல்லையா நீங்க சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. உருவம் இருக்கங்க எங்க கொள்கை. என்ன ஹதீஸ் ஆதாரம்? தெள்ள தெளிவா ஹதீஸ் வருது.
நாரே தக்பீர், நாரே தக்பீர்,
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எனது இரட்சகனை அழகிய வடிவத்தில் நான் கனவு கண்டேன். அல்லாஹ் ரசூல கனவு கண்டாங்க. மத்த ஆதாரம் தெள்ள தெளிவா ஹதீஸ் வருது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எனது இரட்சகனை அழகிய வடிவத்தில் நான் கனவு கண்டேன். அல்லாஹ் ரசூல கனவு கண்டாங்க. மத்தவங்க மறுக்கலாம், எங்க கொள்கை தான். அல்லாஹ்வை நபிகள் நாயகம் அழகிய தோற்றத்தில் கனவில் கண்டார்கள். அவன் தனது கையை கொண்டு வந்து எனது நெஞ்சில் வைத்தான். அந்த அல்லாஹ்வுடைய விரல்களுடைய புர்து அனாமில், அந்த விரல்களுடைய குளிர்ச்சி என் உடல் எல்லாம் பரவியது நாங்க ரசூலுல்லாஹ். அல்லாஹ்க்கு அழகிய உருவம் உள்ளது, கற்பிக்க மாட்டோம். இந்த விக்கிரகத்தை மாதிரி சிலையை மாதிரி இது மாதிரி அது மாதிரி சொல்ல மாட்டோம்.
பாத்தீங்களா? இப்படி ஒரு முட்டாள உலகத்துல நீங்க பார்த்திருப்பீங்களா? பார்த்திருக்க மாட்டீங்க. ஆனா இப்ப பார்த்துட்டீங்க. எங்க அந்த ஊர் என்ன ஊருங்க அது? காத்தான்குடி. காத்தான்குடியில தான் நானும் பார்த்தேன். சரி, ஹைர். அடுத்து இன்னொன்னு என்ன விஷயம்? அல்லாஹ்வுக்கு உருவம் இல்லை, அல்லாஹ்வுக்கு உருவம் கற்பிக்க மாட்டோம், நாங்களும் முஜஸ்ஸிமாக்களுக்கு எதிரானவர்கள் தான், அல்லாஹ்வுக்கு ஜசத் இல்லை, சரீரம் இல்லை, சூரத் இல்லை, இப்படி எல்லாம் சொன்னாரா? சொல்லி போட்டு அடுத்து திரும்ப திரும்ப கேள்வி கேட்ட உடனே பதில் சொல்ல முடியாம தவிச்சு போய் அல்லாஹ்வுக்கு உருவம் இருக்கு, உருவம் இருக்குன்னு சொல்லி போட்டு அப்புறம் என்ன, அழகான உருவம் இருக்கு, அப்புறம் என்ன, அல்லாஹ் என் நெஞ்சில கையை வச்சான் சல்லாசம் சொன்னாங்களாம். அந்த ஹதீஸ் என்ன தரம், அது ரெண்டாவது, அது சொல்றதுக்கு நேரம் இல்லை. அப்புறம் ஜமாலேஸ்வரத்து கேட்கறாங்க, அப்படியா அல்லாஹ்வுக்கு உருவம் இருக்குதா, எத்தனை உருவம் அப்படின்னு கேட்கறாங்க. சரி, முதல்ல உருவம் இல்லைன்னு சொல்லியாச்சு, அடுத்து நோண்டி நோண்டி கேள்வி கேட்ட உடனே உருவம் இருக்குன்னு சொல்லியாச்சு, அடுத்து திரும்ப கேள்வி கேட்கறாங்க எத்தனை உருவண்டு, எத்தனை உருவண்டு கேட்ட உடனே சஹ்ரான் என்ன சொல்றாருன்னு பாருங்க, நம்பர் ஆறு.
அடுத்த இரண்டு உருவம் ஒன்று டிக்ளரி பண்ணுங்கள். எப்படி டிக்ளரி பண்ண விரும்புறீங்க? மைக்கில் இருந்தா நீங்க பேசிட்டு இருக்கிறோம். எத்தனை வாட்டி சொல்லி இருக்கிறோம், இரண்டு உருவம் மறுமையில் அல்லாஹ் இரண்டு உருவத்தில் வருவான். அறிமுகம் உள்ள உருவத்திலும் வருவான், அறிமுகமற்ற உருவத்திலும் வருவான். ரப்புக்கு அது தகும். ஹதீஸில் வரதால நம்புறோம், அவ்வளவுதான். இதை டிக்ளேர்
நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
இதுல வேடிக்கை என்னன்னா, இது வெவ்வேறு விவாதம் கிடையாது, ஒரே விவாதம். ஒரே விவாதத்துல ஒரே மேடையில அஞ்சஞ்சு நிமிஷம் கேப்புல ஒருத்தன் இந்த மாதிரி என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறான், நிலைப்பாட்டை மாத்திட்டு இருக்காங்க. உலகத்துல தான் நான் சொன்னேன், தமிழ்நாட்டுல பார்க்கல, இலங்கையில வந்து பார்த்துட்டேன். அடுத்து என்ன, இவரு அல்லாஹ்வுக்கு உருவம் இல்லைன்னாரு, அடுத்து அல்லாஹ்வுக்கு உருவம் இருக்குன்னாரு, அடுத்து கொஞ்சம் கேள்வி கேட்க ஆரம்பிச்ச உடனே பயந்து போய் அல்லாஹ்க்கு ரெண்டுன்னாரு. அடுத்து என்ன, உருவத்தை கற்பிச்சிட்டாரா? இப்ப நான் சொல்றேன் கேளுங்க, எல்லாரும் கேளுங்க. உலகத்துல முரண்பாட்டின் மொத்த உருவம் என்டிஜே தான். முரண்பாட்டின் மொத்த உருவமே இந்த என்டிஜே தான். சரி, அடுத்து நான் இன்னொன்னு சொல்றேன், இதை நல்லா கவனிக்கணும். அல்லாஹ்க்கு உருவம் இல்லைன்னு சொல்லி, அல்லாஹ்க்கு உருவம் இருக்கு என்று சொல்லி, அல்லாஹ்க்கு ரெண்டு உருவம் இருக்கு என்று சொல்லி உருவத்தை கற்பித்தார்களே, சிலை வடிப்பதற்கு எத்தனை நாள் ஆகும்? சிலை வடிப்பதற்கு எத்தனை நாள் ஆகும்? அதற்கு முன்னாடி ஒரு முன்னோட்டமா இவாள் கொஞ்சம் குத்து விளக்குக்கு முன்னாடி இப்ப நிப்பார் பாருங்க. நம்பர் ஏழு.
அவரை தொடர்ந்து ஓய்வு பெற்ற வலய கல்வி பணிப்பாளர் மனோகரன் ஐயா அவர்களையும் நாங்கள் அன்போடு பணிக்கின்றோம்.
அதுல ஒரு தொப்பி போட்டிருப்பாரு, அவர் தான் சஹ்ரான். அதை நிறுத்தி காட்டுங்கண்ணா. அந்த தொப்பி
அவரை தொடர்ந்து விளக்கேற்றி வைக்குமாறு கலாசாலையுடைய பகுதி நேர விரிவுரையாளர் திருவாளர் எஸ் எதிர்பார்ப்பு சிங் அவர்களையும் நாங்கள் அன்போடு பணிக்கின்றோம். மங்கள.
அந்த தொப்பி போட்டு ரொம்ப பவ்யமா ரொம்ப கண்ணியமா குனிஞ்சு நிக்கிறாரு. யார் முன்னாடி நிக்கிறார்? அல்லாஹ் முன்னாடி நின்றுட்டு இருக்காரு. யார் முன்னாடி நின்றுட்டு இருக்கிறாரு? ஒரு குத்து விளக்கு, குத்து விளக்கு முன்னாடி போய் கையை கட்டி அங்க மட்டும் தொப்பி வந்துட்டு பாருங்க. ஆனா விவாதத்துல ஒருத்தனும் தொப்பி போடல. இவர் கோயிலுக்கு முன்னோட்டமா போறதுக்கு முன்னாடி தொப்பியை போட்டு போய் நிக்கிறாரு. ஏன் அந்த ரெட்டை வேஷம்? சரி, அடுத்து என்ன? நான் இதான் சொல்றேன், இதைத்தான் நாங்க பயப்படுறோம். அல்லாஹ்க்கு உருவம் இல்லைன்னு சொன்னீங்களா? அடுத்து அல்லாஹ்க்கு உருவம் இருக்குன்னு சொன்னீங்களா? அப்புறம் ரெண்டு உருவம் இருக்கு என்று சொன்னீங்களா? இப்ப எங்க போய் நிக்கிறீங்க? கோயில்ல போய் நிக்கிறீங்க, குத்து விளக்கு முன்னாடி போய் நிக்கிறீங்க. இன்னும் கொஞ்ச நாள் போயிருச்சுன்னு வைங்க, பெரிய கோயிலை கட்டி உள்ள சிலையை வச்சு இதுதான் அல்லான்னு நீங்க சொல்லுவீங்க. அந்த நிலைக்குத்தான் இந்த சமூகத்தை நீங்கள் அழைத்து செல்கிறீர்கள் என்கிற ஒரு முக்கியமான தகவலை இந்த இடத்தில் இப்பொழுது நாங்கள் பதிவு செய்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, இது ஒரே விவாதத்தில் நடைபெற்ற முன்னுக்கு பின் முரண்பாடான நிலைகள். அடுத்து
يا ربنا يا ربنا يا ربنا يا رب صل على النبي محمد.